வடகரையில் மகா பிரஜாபதி புத்த விகார் திறப்பு விழா. செங்குன்றம் அடுத்த வடகரை பஜனை கோவில் தெருவில் மகா பிரஜாபதி புத்த விகாரை தென்னிந்திய புத்த விகார் தலைவரும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில முதன்மை ஒருங்கிணைப்பாளருமான வழக்கறிஞர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் திறந்து வைத்தார். முன்னதாக வடகரையில் BR Ambedkar திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து திரிரத்ன பூஜை மற்றும் பஜுஜன ஹிதாயா பகுஜன சுக்காயா பூஜைகளை அகில இந்திய புத்த சங்கம் புத்தகயா செயலாளர் டாக்டர் கியான்தீப், நாக்பூர் சர்வதேச தம்மதூத் பௌத்த சங்கர் டாக்டர் போதிரத்ன மற்றும் தாய்லாந்து அரவணடிகள் கலந்து கொண்டு பூஜை நடத்தினர். இந்நிகழ்வை ஜானகிராமன், குணசேகரன், சம்பத், சுடர்மாவளவன், சிவனேசன், ஐயப்பன் உள்ளிட்டோர் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர். இதில் உபாசகர்கள், உபாசகியர்கள் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி திருவள்ளுவர் கிழக்கு மாவட்ட தலைவர் வெங்கட், ஜான் திலீப், தீபக், பிரதீப் மற்றும் ஊர் பெரியவர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.